அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மனை எப்படி வழிபாடு செய்யறது, எளிய முறையில் எப்படி வழிபாடு செய்து அம்மனுடைய அருளை பெறுவது அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ நிறைய பேருக்கு வாராகி அம்மனை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அந்த சப்த கன்னிகளில் ஒரு அவதாரம் தான் வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மனை வந்து வழிபாடு செய்யும்போது குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் தீருது, கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுது, அதே மாதிரி பணப்பிரச்சனைகள் தீருது, சத்ரு ஜெயம் கண்டிப்பாக கிடைக்குது, அதாவது நமக்கு எதிரி தொல்லைகள் கண்டிப்பாக தீருது அப்படின்னு சொல்லி இந்த கலியுகத்தில் ஒரு நிறைய நமக்கு நன்மை ஏற்படுது வாராகி அம்மனை கும்பிட்டு வரும்போது. அப்படி இருக்கும்போது இந்த வாராகி அம்மனை வந்து எப்படி எளிய முறையில் கும்பிடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள வாராகி அம்மன் கோவிலுக்கு தேய்பிறை பஞ்சமி இல்லைன்னா வளர்பிறை பஞ்சமி, நீங்கள் நிறைய பேர் வந்துட்டு தேய்பிறை பஞ்சமியில் மட்டும்தான் வாராகி அம்மனை கும்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வளர்பிறை பஞ்சமியும் கண்டிப்பாக ஏற்றது தான் அம்மனுக்கு. அதே மாதிரி பஞ்சமி நாளே வாராகி அம்மனுக்கு ஏற்ற ஒரு திதி தான். அந்த நாளில் நம்ம வாராகி அம்மனை வந்து வழிபாடு செய்யும்போது சகல விதமான நன்மைகள் ஏற்படும். இப்போ வந்துட்டு எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள கோவில் வாராகி அம்மன் கோவில் இருந்துச்சு அப்படின்னா, இல்லை ஏதோ ஒரு கோவிலில் வாராகி அம்மனுடைய படம் இந்த மாதிரி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா, அந்த கோவிலுக்கு போயிட்டு ஒரு தேங்காய் ஒன்று வாங்கிட்டு போய்க்கோங்க. அந்த தேங்காயில் மஞ்சள் தடவி குங்குமம்லாம் வச்சுட்டு அந்த தேங்காயை வந்து ரெண்டாக உடச்சி அந்த தேங்காய்க்குள்ளே வந்துட்டு ஒன்று தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா இலுப்பை எண்ணெய், இந்த ரெண்டு எண்ணெயில் ஏதோ ஒரு எண்ணெய் வந்து அந்த ரெண்டு தேங்காய் மூடியிலையும் நிரப்பி வச்சுட்டு அதில் குங்குமம் மஞ்சள் பொட்டு வச்சுட்டு, அதாவது சிகப்பு திரி தனியாக விற்கும், இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்படி கிடைக்காத பட்சத்தில் சிகப்பு கலரில் துணி புதுசாக வாங்கி அதில் திரி மாதிரி திரித்து, ரெட்டை திரி தான் போடணும், திரி மாதிரி திரித்து அந்த அந்த தேங்காய்க்குள்ளே வச்சு திரி விளக்கு மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் வந்து தேங்காய் விளக்கு வந்து வாராகி அம்மனுக்கு அது விளக்கு ரெடி அந்த தேங்காயில் அந்த சிகப்பு திரி போட்டு விளக்கு ரெடி பண்ணி நீங்கள் வாராகி அம்மனுக்கு ஏற்றி தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது இந்த ஒரு வாராகி அம்மன் காயத்ரி மந்திரத்தையும் சொன்னீங்க அப்படின்னா ரொம்பவுமே விசேஷம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் பார்த்துக்கோங்க. ஓம் சியாமலாயை வித்மகே அலஹஸ்தாயை தீமகே தன்னோ வாராகி பிரசோதயாத். ஓம் ஷியாமலாயை வித்மகே அலஹஸ்தாயை தீமகே தன்னோ வாராகி பிரசோதயாத்.
என்ற காயத்ரி மந்திரத்தை, அதாவது வாராகி காயத்ரி மந்திரத்தை நீங்கள் உங்களால் எவ்வளோ முடியுமோ 11 முறை 21 முறை இந்த மாதிரி உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அந்த கோவில்லே சொல்லலாம். இல்லைன்னா வீட்டுக்கு வந்து கூட சொல்லலாம். வீட்டுக்கு வந்து ஒரு 108 முறை சொன்னீங்கன்னா ரொம்பவுமே விசேஷம். நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக கைகூடும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. எதிரிகள் தொல்லை நீங்கும். குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். வீட்டில் குழந்தைகள் ஏதாவது ட்ரபிள் பண்ணாங்கன்னா அவங்களுடைய மனநிலை மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி குழந்தைகள் படிப்பிற்கும் நிறையா, குழந்தைகளுக்கு நிறைய ஞானம் ஏற்படுவதற்கும் இந்த வழிபாடு ரொம்ப சிறந்தது. அவங்கள பக்கத்தில் உட்கார வச்சு நீங்கள் இந்த மந்திரம் சொல்லலாம். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை கண்டிப்பாக நன்றாக இருக்கும். தொழில் வளர்ச்சி ஏற்படும். பணப்பிரச்சனை தீரும் இந்த வழிபாடு செய்கிறதுனால. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.